ஓடியாங்க ஓடியாங்க, சோறு ஓடுறாங்க, ஓடியாங்க ஓடியாங்க ஓடியாங்க, சோறு ஓடுறாங்க, ஓடியாங்க.
ஆக்சுவலி எங்கே வந்திருக்கோம் அப்படின்னா கூழ் குடிக்க வந்திருக்கோம். வடிவேல் சொல்கிற மாதிரி கூழ் குடிக்க வேணால் வர்றேன், கொடுக்க ஒன்றும் இல்லைன்னுவாங்க. பட் ஆனால் இங்கே கூழ் குடிக்கவும் கொடுக்கவும் சூப்பராக ஒர்த்தான ஒரு இடம் தான். எங்கே இருக்குது அப்படின்னா முடிச்சூர் அட்டக்கம்பனி ஸ்டாப் கிட்ட, அட்டக்கம்பனி பஸ் ஸ்டாப்லேயே.
ஓடியாங்க ஓடியாங்க, சோறு ஓடுறாங்க, ஓடியாங்க ஓடியாங்க. ஓடியாங்க ஓடியாங்க, சோறு ஓடுறாங்க, ஓடியாங்க ஓடியாங்க. ஓடியாங்க ஓடியாங்க, சோறு ஓடுறாங்க, ஓடியாங்க.
ஹாய்க்கா, எப்படி இருக்கீங்க? கூழ் எவ்வளோக்கா?
30 ரூபா.
கூழ் மட்டும் தானே, வேறு எதுவும் இருக்கா?
கூழ், இளநீர், பூ எல்லாமே வச்சுருந்தோம்.
ஆ சூப்பர் சூப்பர்க்கா. சரி, குடிச்சிட்டு எப்படி இருக்குன்னு சொல்கிறேன். ஆக்சுவலாக எப்பயுமே குடிச்சிருக்கேன், சூப்பராக இருக்கும். இன்றைக்கி உங்களுக்காக ஸ்பெஷலாக அக்காட்ட கேட்டு வீடியோ எடுத்து போடுறேன். இல்லை மாங்காய் வேணாக்கா,
ஆ வேணுமா?
துவையல் வைங்க. அப்பளம் இருந்தால் அப்பளம் கொடுங்க. ஸோ இந்த துவையல் பேர் என்னக்கா?
புதினா.
புதினா. நல்லா இருந்துச்சு, லாஸ்ட் டைமே சாப்பிட்டேன், சூப்பராக இருந்துச்சு.
எல்லாமே வச்சுருக்கோம்.
Super super. அப்பளம் இருக்கா இல்லையா?
அப்பளம் காலி இன்னைக்கு.
சரி ஓகே, துவையல் போதும். Let's try. Daily காலையில் சாப்பாட்டுக்கு பிறகு அந்த கூழை குடிச்சிட்டு வாங்களே, உங்களுக்கு ஒரு பெரிய மாறுதல் உங்கள் உடம்புல தெரியுங்க. As usual. So முடிச்சூர் பக்கம் வந்தீங்க அப்படின்னா தாராளமாக அக்கா கடைக்கு வந்து கூழ் சாப்பிட்டு போகலாம். செம்ம ஒர்த்து 30 ரூபாய்க்கு. 30 தானக்கா? 30 ரூபாய்க்கு செம்ம ஒர்த்துங்க. நான் இவ்வளோ நிறைய வாட்டி குடிச்சிருக்கேன். இன்றைக்கி தான் வீடியோ போடுறேன் அக்காக்காக. ஸோ கண்டிப்பாக மிஸ் பண்ணாமல் குடிங்க. அந்த மிளகா வத்தலை அந்த புதினா துவையலில் ஒரு பெரட்டு பெரட்டி ஒரு கடி கடிச்சிட்டு ஒரு மடக்கு கூழை குடிச்சு பாருங்க. ஆஹா, தேவாமிர்தம் சார், தேவாமிர்தம். சும்மா இந்த பீஸா பர்கர் பெரிய பெரிய ஹோட்டல் போய் 1000 5000 தண்டம் அழுகிறதுக்கு ஒரு 30 ரூபாவில் இவ்வளோ அனலையும் அசால்ட்டாக டீல் பண்ணிட்டு போயிடலாம். அதுவும் அதில் போகிற அந்த வெங்காயத்தில் கிறிஸ்பினஸ் இருக்குல்ல, வேற மாதிரி. வீடியோ போடுறேன், ரீச் ஆகும். காரில் போகிறவங்க கூட நிப்பாட்டி குடிச்சிட்டு போவாங்க. உங்கள் டேஸ்ட்டும் அந்த தரமும் என்னையும் குறைஞ்சிடக்கூடாது. உங்கள் கடையும் பெருசாக வரணும். தேங்க்ஸ்க்கா, பை. ஏதோ நம்மளால் முடிஞ்ச சின்ன உதவி. ஸோ பார்க்குறவங்க இந்த பக்கம் போனீங்க அப்படின்னா நிப்பாட்டி குடிச்சுக்கோங்க, தரம் செமையாக இருக்கும். நன்றி, பாய்க்கா.